பிரச்சனைகள், ஏற்றத்தாழ்வுகள் இருக்கு. அது கூட பூதாகரமாக மேலை நாட்டவர்கள், இந்து விரோதிகள் பூதாகரமாக்கி காட்டிய அளவிற்கு பிரச்சனை பெரிது அல்ல. அதுதான் உண்மை. குலத்தாழ்ச்சி உயர்ச்சி அதை சரி செய்தாக வேண்டும், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனால் ஜாதிகள் உண்டு. பயலாஜிக்கலா அது ஒரு பெரிய மிகப்பெரிய அறிவியல். என்னைக்காவது விஞ்ஞானிகள், அறிஞர்கள், அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள், சயின்டிஸ்ட், செக்ஸாலஜி, பயாலஜி இந்த ஃபீல்டில் ரிசர்ச் பண்றவங்க என்னைக்காவது நிரூபிப்பாங்க, நம்ம இந்து மதம் சொல்ற இந்த காஸ்ட் சிஸ்டம் பயாலாஜிக்கலா மிக அறிவார்ந்த உயர் நிலையில் இருக்கின்ற மனித வம்சத்தை, மனித இனத்தை உருவாக்குவதற்கான மிகப்பெரிய அறிவியல் ஸ்பெஷலைசேஷன். ஒரு ஒரு ஃபீல்டுலையும் ஸ்பெஷலைசேஷன் அப்படிங்கிறது பயோ மெமரியிலையும் மசில் மெமரியிலையும் டிஎன்ஏலையும் ஊறி நடக்கின்ற ஒரு செயல். அந்த மாதிரி memory, bio energy, D N A level வரைக்கும், அதை டிரான்ஸ்மிட் வரைக்கும் அதை டிரான்ஸ்மிட் பண்ணிக்கிட்டே வர்ற ஒரு மிகப்பெரிய அறிவியல் இந்து ஜாதி கட்டமைப்பு.